இந்த ராபோஜன ஆராதனையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை இந்த நாட்களிலே நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சு நியாயப்பிரமாணத்தை ஆகிலும்
நியாயப்பிரமாணத்தை பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள்.
ம் ம் எண்ணிக்கொள்ளாதீங்கள்.
அழிக்கிறதற்கல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன்.
ம் இங்கே வசனம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தை ஆகிலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். என் அழிகிற அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை அழித்து போடுவதற்காக இந்த பூமிக்கு வரல. நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழித்து போடுவதற்காக அவர் வரல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தார். இப்போ அதை நம்ம பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் ஒப்பிட்டு பார்ப்போமானால் அது நிழல், இது நெசம்.
நிஜம்.
பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது தான் இங்கே நிறைவேறும். சரி, அது எப்படி நிறைவேறுகிறது என்பதை குறித்து இந்த நாட்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்தே வாசி. ஒன்று கொரிந்தியர் பத்து ஒன்றிலிருந்தே வாசி.
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றால்,
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழே இருந்தார்கள்,
நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழே இருந்தார்கள். எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள்.
எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள்,
எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும்
எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்.
சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள்.
எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். போதும். நாம் வாசித்திருக்கிற அந்த திருவசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம்ம மத்தியில் இருக்க தம்பி சாலமோன் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தகப்பனே, இன்றைய நாள் நீங்கள் தந்திருக்க வேத பகுதிக்காக உங்களுக்கு நன்றி கர்த்தாவே, ஒன்று கொரிந்தியர் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பத்து வசனம் மூன்று வசனம் இப்ப வாசிச்சிருக்கிறோம் கர்த்தாவே. இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு பேச வேண்டும்படியாக ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு மூலமும் இடைபட வேண்டும்படியாக ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அதோடு ஒரு நல்ல ஆலோசனை நல்ல வழிகளை எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும்படியாக ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே ஸ்தோத்திரமானவரே, அதை புரிந்து கொண்டு தகப்பனே உம்முடைய நித்திய ஜீவனுக்கு நேராக நாங்கள் வழிநடத்துகிற கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எல்லா துதி கனமையும் யாவும் உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே,
ஆமென். இங்க வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அப்ப பழைய ஏற்பாட்டில் எப்படி ஞானஸ்நானம் பெற்றாங்க? மேகத்தினாலும்
சமுத்திரத்திலே நடந்து போனார்.
சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். எப்படி மேகத்தினால ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்?
மேகஸ்தம்பம்
மேகஸ்தம்பம் அவர்களுக்கு பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை நிழலிட்டு பாதுகாத்து வந்தது.
நிழலிட்டது. அக்கினி ஸ்தம்பம்
அப்புறம் சமுத்திரத்துக்குள்ளாக அவர்களை கடக்க பண்ணி ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. இங்கே வசனம் என்ன சொல்லுது? மோசேக்குள்ளாக எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்.
மேகத்தினால் மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும்
எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள்.
புசித்தார்கள்.
அது என்ன ஞான போசனத்தை போஜனத்தை புசித்தார்கள்?
மன்னாவை புசித்தார்கள்.
எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், மன்னாவை புசித்தார்கள். அப்புறம் பாருங்க, கீழே பாருங்களேன், எல்லாரும் எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள்.
எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
எப்படி எனில், அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
அந்த கண்மலை கிறிஸ்துவே.
அந்த கண்மலை கிறிஸ்துவே. அப்ப பாருங்க, அவர்கள் வனாந்தரத்தில் நடந்து வந்தாலும் உலகம் என்கிற அந்த இரும்பு காலவாசல்ல இருந்து, எகிப்து என்கிற அந்த இரும்பு காலவாசல்ல இருந்து அவர்கள் விடுதலை அடைந்து அவர்கள் கானான் தேசத்தை நோக்கி வருகிற பொழுது அவர்கள் பாருங்க, மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அவர்கள் ஞான போஜனத்தை புசித்தார்கள், ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
குடித்தார்கள்.
சரிங்க, இது பழைய ஏற்பாட்டில் அவர்களுக்கு நடந்த சம்பவம். இப்போ புதிய ஏற்பாட்டில் பாருங்க, நமக்கு ஞானஸ்நானம் தண்ணீர்னால மூழ்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார்.
சரி, அங்கே ஒரு காரியம் வருது யோவான் சுவிசேஷத்தில். என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராபோஜன நாளில் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை கால்களை கழுவினதாக வேதாகமத்தில் வருது. அதான் உங்களை மாதிரியாக காண்பிக்கிறேன், நீங்கள் இதை நித்திய காலமாக நீங்கள் செய்யணும்னு சொல்லி கட்டளையும் கொடுத்துருக்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டில் எங்கெங்க பாதங்களை கழுவுனாங்க? அதுதான் இன்றைய நாளில் முக்கியமான ஒரு செய்தி. செங்கடலில் சமுத்திரத்தின் வழியாக வந்தாங்க, ஞானஸ்நானம் பண்ணாங்க, பெற்றுட்டாங்க. இப்போ பாதங்களை எங்கே கழுவுனாங்க? புரியல இல்ல? வாசிங்க, யோசுவா மூணு அஞ்சா வாசிங்க. யோசுவாவின் புஸ்தகம் மூணு அஞ்ச வாசிங்க.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார்.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார்.
பின்பு யோசுவா
பின் பாருங்க, யோசுவா மூணு பதினஞ்சா வாசிங்க. அதிலே பதினஞ்சாவது வசனத்தை வாசி.
யோர்தான் அறு- யோர்தான் அறுப்பு காலம் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும்.
யோர்தான் யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும்.
பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள்
பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களுடைய கால்கள்
தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே
தண்ணீர்கள் ஓரத்திலே பட்ட உடனே
மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று
மேலே இருந்து ஓடுகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது.
சார்தானுக்கு அடுத்து ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது.
இப்ப பாருங்க, சிவந்த சமுத்திரத்திலே ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அப்ப காலை எங்க கழுவுறாங்க? யோர்தான் நதியில காலை கழுவு.
யோர்தான்
அப்ப பழைய ஏற்பாடா இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடா இருந்தாலும் சரி, கர்த்தர் நியமித்த கட்டளையை கண்டிப்பா நிறைவேற்றி தான் நம்ம ஆகணும். சரிங்க, ஒரு கணக்கு சொல்லுகிறது, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டவங்க எவ்வளோ பேரா? எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டவர்கள் எவ்வளோ பேர்? ஆறு லட்சம் பேர் என்று ஒரு பெரிய, அதாவது இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆறு லட்சம் பேர். இதுல இந்த ஆறு லட்சம் பேர்ல கானானுக்குள்ள பிரவேசித்தவங்க எத்தனை பேர்?
ரெண்டு பேர்.
ஆறு லட்சம் பேர்ல பிரவேசித்தது எத்தனை பேரு?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
இந்த செங்கடலையும் கடந்து யோர்தானை தாண்டி வந்தது எத்தனை பேர்? அந்த ஆறு லட்சம் பேர்ல ரெண்டு பேர் மட்டும்தான். மீதி எல்லாம் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் பிறந்த பிள்ளைகள், அங்கேயே இருந்து கிளம்பின சின்ன பிள்ளைகள், இவங்க தான் இந்த யோர்தானை தாண்டி வந்தாங்க. இப்போ பாருங்க, பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும் அப்படின்னா ஞானஸ்நானம் பெற்றிருந்தா மட்டும் போதாது. அப்ப என்ன பண்ணணும்? அங்கேயே வசனம் சொல்லுது யோவான்லயே, ஞானஸ்நானம் பெற்றவன் சுத்தமா இருக்கிறேன், தன் கால்களை மட்டும் கழுவினால் போதும். அப்ப ஞானஸ்நானமும் எடுத்திருக்கணும், காலையும் கழுவணும். இப்ப நம்மால் என்ன நினைக்கிறேன், இது ஒரு பெரிய விஷயமா, நம்ம தான் ஞானஸ்நானம் எடுத்துட்டோமே, நம்ம தான் ரத்த இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டுட்டோமே, உண்மைதான். ஏன் அப்புறம் மறுபடியும் இந்த கா காரியத்தை வைக்கிறாரு? நீங்கள் காலை கழுவணும்னு சொல்லி ஏன் வைக்கிறாரு? கர்த்தருடைய கட்டளையை நிறைவேற்றணும். நிறைவேற்றலைன்னா எங்க போக முடியாது? எங்க போக முடியாது?
பரலோகத்துக்கு போக முடியாது.
பரலோகத்துக்கு போக முடியாது. யோர்தானை தாண்டி எங்க வர முடியாது? கானானுக்குள்ள வர முடியாது.
வர முடியாது.
ஆகவே வேதாகமம் எதையும் நம்ம எங்கே சும்மா படிச்சுட்டு அப்படியே தூற்றி திரிஞ்சிட்டு போகிறதுக்கு அல்ல. கர்த்தர் கொடுத்த கட்டளையை கண்டிப்பாக நிறைவேற்றிய ஆகணுங்க. இன்னைக்கு இதை பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்களை செய்து கொண்டு, ஒவ்வொருவரும் அதுக்கு காரணங்களை சொல்லிக்கொண்டு அந்த காரியத்தை நிறைவேற்றுகிறதுல அவர்களுக்கு தயக்கம். காரணம் ஏற்றத்தாழ்வு தான். காரணம் ஏற்றத்தாழ்வு தான். இந்த ஏற்றத்தாழ்வு என்னைக்கும் மனிதனை பரலோகத்துக்கு கொண்டு போகவே போகாது. வாசிங்க பாருங்க, நீதிமொழிகள் நாலு பதினேழை வாசிங்களே. நீதிமொழிகள் நாலு பதினேழை வாசிங்க.
அவர்கள் ஆகாயத்தின் அப்பத்தை புசித்து
அவர்கள் கரெக்டாக வாசிங்க. நாலு பதினேழு கரெக்டாக வாசிங்க.
பதினேழு. அவர்கள் ஆகாயத்தின் அப்பத்தை புசித்து
ம் ஆகாமியத்தின் என்ன புஸ்தகம், என்னத்தை புஸ்தங்களாமா? அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து
கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள்.
கொடி கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள். இப்ப கர்த்தருடைய கட்டளை நிறைவேற்றாம நீ அப்பமும் நீ ரசத்தையும் குடிச்சு அது எப்படி எப்படியா இருக்கு? அந்த அப்பமும் ரசமும் எப்படி இருக்குமாமா? ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள். அது என்ன கொடுமையின் ரசம் என்னன்னு கேட்குறீங்களா நீங்க? ஆகாமியத்தின் அப்பம்னா என்னன்னு கேட்குறீங்களா?
அப்பம்னா எப்படி இருக்கணும்? ராபோஜனத்துக்கென்று புசிக்கப்பட்ட அப்பம் எப்படி இருந்துச்சு? அங்கே குடிக்கப்பட்ட திராட்சை ரசம் எப்படியாப்பட்டதா இருந்தது? இந்த வித்தியாசமே நம்ம ஆட்களுக்கு தெரியல. கடையில விற்கிற பிரெட்டையும் இந்த பத்து காசு அளவுக்கு ஒரு ரவுண்டா ஒரு வெள்ளையா ஒரு அதுக்கு என்ன சொல்றது, ஒஸ்தி, ஒஸ்தியை கொடுக்கறதும் கடையிலே விற்கப்படுகிற ஒயினை வாங்கி கொடு. ஒயின்னா என்னது? அது எப்படி ரசமாகும்?
புளிப்பில்லை.
ஒயின்னா என்னது? ஒயின் ஷாப்புன்னு ஏன் பேர் வைக்கிறாங்க?
மதுபானம். ஒயின் ஷாப் மதுபானம்.
ஒயின்.
அப்போ அதுக்கு பேர் என்ன? ஒயின்னா என்னது?
மதுபானம்.
மதுபானம்.
இது தெரியாதா? டாக்டர் ரெவரண்டுன்னு போடுறவருக்கு தெரியாதா? அப்போ உங்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கு, அப்படித்தானே? ரசம் என்றால் என்ன? திராட்சை ரசம் என்றால் என்ன? திராட்சை ரசம் என்றால் உடனே எடுக்கப்பட்டது திராட்சை ரசம். அது புளிச்சு போயிட்டா அதுக்கு பேரு ஒயின்.
ஒயின்.
அங்கே என்ன அப்பம் புசிக்கணும்?
புளிப்பில்லாத
புளிப்பில்லாத அப்பம் புசிக்கணும். ஏப்பா, இந்த புளிப்பில்லாத அப்பமும் இந்த திராட்சை ரசமும் செய்யறது ஒரு பெரிய விஷயமா? நம்ம ஆளுக்கு பெரிய விஷயமா தெரியுது. அது செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயம் சொல்லுது பாருங்க, உங்களுக்கு அதை உங்களுக்கு அது அந்த காரியம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நோவா என்னத்தை குடிச்சாரு? நோவா எண்ணத்தை குடித்து வஸ்திரம் விலகி படுத்திருந்தார்.
மதுபானம்.
மதுபானம்.
மதுபானத்தை.
அவர் குடிச்சது அது திராட்சை ரசம் இல்லை. அவர் என்னத்தை குடிச்சிட்டாரு?
மதுபானம்.
மது.
ஒயினை குடிச்சிட்டு குடிச்சோன்னா ஆகி போச்சு, போதை ஏறி வஸ்திரம்.
போதை. வஸ்திரம் விலகி.
இப்போ இந்த ஒயினை குடிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு பூரா வஸ்திரம் விலகுது. என்ன வஸ்திரம் விலகுது?
ரட்சிப்பின் வஸ்திரம்.
ரட்சிப்பின் வஸ்திரம்.
ரெச்சிப்பின் வஸ்திரம். ரெச்சிப்பு அவனை விட்டு போய்கிட்டே இருக்குது. இது எவனுக்கு புரியாம இருக்கியான்? நோவா ஒயினை குடிச்சாரு, அவர் மாம்சத்தில் இருந்த அந்த வஸ்திரம் விலகி போனது. நம்மால் இன்னைக்கு ஒயினை குடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை விட்டு ரெச்சிப்புங்கிற வஸ்திரம் போய்கிட்டே இருக்கு. குடி, பெருமை பாராட்டு, கர்த்தருடைய கட்டளை நிறைவேற்றாத, நீ பெருமை பாராட்டு, நீ பெருமை பாராட்டு, இந்த பூமியில நீ இருக்க வேண்டியது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடத்துலையும் சொல்லப்படுவதோ நம்முடைய விளையாட்டுக்காக அல்ல. இங்க பாருங்க, முதல் முதல் பழைய ஏற்பாட்டில் பஸ்கா ஆசரிக்கிற பொழுது அவர்களுக்கு என்னத்தை சாப்பிடணும்னு சொன்னார் அவங்களுக்கு தெரியலையா?
புளிப்பில்லாத அப்பம்,
வேற புளிப்பில்லாத அப்பம்,
நெருப்புல சுட்டது வைப்பாங்க.
நெருப்பில் அங்கே என்ன அந்த ஆடு எப்படி இருக்கணுமாம்மா?
ஆட்டு இறைச்சி, இறைச்சி.
ஒரு வயது உள்ளது.
கொழுத்ததும்.
வாசிங்க, யாத்திராகமம் பன்னெண்டு அஞ்சு வாசிங்க. யாத்திராகமம் பன்னிரெண்டு அஞ்சு வாசிங்க.
அந்த ஆட்டுக்குட்டி ப பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும்.
அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயது உள்ளதுமாய் இருக்க வேண்டும்.
ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும். செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம்.
செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது. இப்போ இங்கே என்ன சொல்லுது? அந்த ஆடு பழுதற்றதாக இருக்கணும்ல. அது எவ்வளோ வயசாக இருக்கணுமாமா?
ஒரு வயசு.
ஒரு வயசாக இருக்கணும். இப்போ அன்னைக்கு சொன்னாங்களா? இல்லைங்க, எங்களால் ஒரு வயசு ஆட்டுக்குட்டி தேட முடியாது, நாங்கள் ஆடு கிடைக்கல, அதுக்கு பதிலாக மாடை அடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி செஞ்சாங்களா? பழுதற்ற ஆட்டுக்கடா அது ஒரு வயசாக இருக்கணும். அது வெள்ளாடாக இருந்தாலும் சரி, செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி, நீ அதை தெரிந்து கொள். தெரிந்து கொண்டு நிறைவேற்றினாங்களா இல்லையா? நிறைவேற்றினாங்க. ஆனால் நம்மால தான் பாருங்க, நீ புளிப்பில்லாத அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் நீ அதை பங்கு அதில் வச்சு நீ பங்கு பெறுன்னு சொன்னால் நான் செய்ய மாட்டேங்கிறேன். அதுக்கு ஆயிரம் விளக்கங்கள் வேற சொல்லுகிறார்கள். அதுக்கு சொல்கிறாங்க, அந்த நாளை நினைவு கூறுறதுல தான் நம்ம முக்கியத்துவம் செலுத்தணும். அங்கே கொடுக்குற அப்பத்துக்கும் திராட்சை ரசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ நீ வந்து இயேசுவின் சரீரத்தை நீ புசிக்கலை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை நீ பானம் பண்ணலைன்னு அர்த்தம். இதில் நம்ம மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. கர்த்தர் நமக்கு வச்ச கட்டளையை நம்மை நிறைவேற்றுகிறோம், அவ்வளவுதான். இதில் மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இதில் நீங்கள் கவனமாக இருங்கள். ஆ செய்கிறவங்க செஞ்சுட்டு போகட்டும், எனத்தையாவது பண்ணட்டும். இப்போ பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பனி இருபது பத்து இருபத்தி ரெண்டை வாசிங்களே. ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி ரெண்டை வாசிங்க.
நாம் கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டலாமா?
நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா?
அவரிலும் நாம் பலவான்களா?
அவரிலும் நாம் பலவான்களா? அப்ப இயேசு கிறிஸ்து கர்த்தருக்கு சொல்லிட்டு போனார், இதை செய்யுங்கன்னு சொன்னா இவன் என்ன செய்யறான்? நம்மாளு கர்த்தருக்கு என்னத்தை மூட்டுறேன்?
எரிச்சலும்.
கர்த்தர் சொல்றதை செய்யாம வேற காரியத்தை செஞ்சா அதுக்கு பேர் என்னது? கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரில் நாம் பலவான்களா? கீழே வாசிங்க.
எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு,
எல்லாவற்றையும் எனக்கு அதி அனுபவிக்க அதிகாரம் உண்டு,
ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது.
ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது.
எல்லாவற்றையும் எனக்கு அனுபவிக்க அதிகாரம் உண்டு, ஆகிலும்
எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு,
ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது.
ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. பார்த்தீங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்க. அப்போ பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக கர்த்தர் நமக்கு என்ன சொல்லி கட்டளையிட்டிருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவதுதான் சால சிறந்தது. கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காரியங்களை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கேட்குறவங்களுக்கு நீங்கள் இதை கரெக்டாக பதில் சொல்லணும். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது என்றால், கேட்கிறவர்களுக்கு நீங்கள் இதெல்லாம் மனதிலே வைத்திருந்து அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை இதில் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். நாம் மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. நாம் கர்த்தருடைய கட்டளை நிறைவேற்றுகிறோம். இந்த ராபோஜன பந்தியில நாம் உண்மையாய் பங்கு பெற்று அவருடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் கடந்து சென்று பாதங்களை கழுவி விட்டு மீண்டும் வந்து கர்த்தருடைய ராபோஜன பந்தியிலே நாம் பங்கு பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.